ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் பார்க்க போகிறோம் சண்டே ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு நான்வெஜ் வீடியோ போடுறேன். நான் சிக்கன் செஞ்சேன் இடையில ரெண்டு மூணு டைம் நான் வீடியோ எடுக்கல. சரி இன்றைக்கி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கேஜி தான் வாங்கிட்டு வந்தாங்க. அண்ணி தான் வாங்கி வந்து கொடுத்துட்டு போனாங்க. தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு தோல்லாம் வேணாம் உரிச்சு வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த கழுத்து இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, அதெல்லாம் இல்லாமல் வாங்கிட்டு வர சொன்னேன். கரெக்டாக சொன்ன மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், ரெண்டாக பிரித்தாச்சு. ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து பெப்பர் சிக்கன் பாதி, குழம்பு பாதி, சிக்கன் குழம்பு பாதி வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிக்கன் குழம்பு வச்சிடலாம். அதுக்கு ஒரு குண்டான அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். குண்டான் சூடாகணுன்னா எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடாகணுன்னா சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் ஒரு கப்பு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கரண்டே இல்லை. நான் வந்து நினச்சேன் தேங்காய் அரைச்சி ஊற்ற முடியாது குழம்புல, கரண்டே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி சண்டே எதுவுமே கரண்டு நிப்பாட்டிட்டாங்களே அப்படின்ட்டு. ஆனால் பரவாயில்ல, நான் வந்து கரெக்டாக குழம்பு கொதிக்கிறதுக்கும் கரண்ட் வரதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. தேங்காயும் அரைச்சி ஊற்றிட்டேன் நானும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்கலாங்க வெங்காயத்தை. சின்ன வெங்காயம் டக்குன்னு வதங்கிரும். ஒன்று வெயில் அடிக்கணும் கிளைமேட்டு, இல்லை மழை பெய்யணும். ரெண்டும் இல்லாமல் ஒரு மாதிரியாக இருட்டாகவே இருக்க மாதிரி தெரியுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூனு சேர்த்துருக்கேன். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது தான். நம்ம வந்து எப்போதுமே ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டோம். ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். ஃப்ளேவருக்கு பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இது கூட தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதோட கூட சேர்த்துக்கலாம். எப்போதும் நீள வாக்கில் கட் பண்ணுவேன். இப்போ வந்து கொஞ்சம் கட்ட கட்டமாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணியிருக்கேன். எப்போதும் இப்படி கட் பண்ணவே மாட்டேன், இப்போ தான் கட் பண்ணியிருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரம் தக்காளி வதங்கினா உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம், பத்து நாள் லாஸ்ட்டில் கூட சேர்த்துக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போல் நான் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளியெல்லாம் நல்லா வதங்கணும். காலையிலே வந்து தோசை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு. மத்தியானம் இப்போ மணி எத்தனைன்னா மணி ரெண்டு மணி, சாரி பன்னெண்டு மணி ஆகுது. சாப்பிட்டது நாலு மணிக்கு தான் சாப்பிட்டது. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை சாப்பிட்றதுக்கு மணி நாலு மணி ஆயிடுச்சு. பசியெல்லாம் ஒன்றுத்துக்கு அவ்வளோ இல்லை. ஏன்னா எனக்கு வந்து கிளைமேட்டு பிடிக்காதனால எனக்கு பசியே பசிக்காது. மழை பெஞ்சாலே எனக்குலாம் பசிக்காது, என்னன்னே தெரியாது எனக்கு. சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்னா அதை சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணுவாங்க. நான் அதை மட்டும் வாஷ் பண்ணதில்லை. அதனால் வந்து சிக்கன் சேர்த்து நல்லா சிக்கன் நல்லா வதங்கணும், தண்ணி நல்லா ஊறி வரும். அது வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து ஒரு நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். எங்கள் அம்மா எப்போதுமே சிக்கன் போட்டோடனே மஞ்சத்தூள் சேர்ப்பாங்க. அது மாதிரி நானும் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இந்த டைம் தான் அப்படி போட்டிருக்கேன், எப்பொழுதும் போட்டதே கிடையாது. இந்த டைம் வந்து மஞ்சத்தூள் போட்டு வதக்கியிருக்கேன். வதக்கும் போதே எங்கள் அம்மா மஞ்சத்தூள் போட்டுருவாங்க. எப்படி மட்டன் வேக வைக்கும் போது மஞ்சத்தூள்லாம் நம்ம சேர்த்து வேக வைப்போம்ல, அது மட்டும் மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டே எங்கள் அம்மா சேர்த்துருவாங்க. எனக்கு எங்கள் அம்மா வைக்கிற மாட்டம் இன்றைக்கி வச்சேன் நான். கொஞ்சம் அம்மாவோட ஸ்டைலில் கொஞ்சம் வச்சேன். ஒரு கேஜிலாம் அதிகம் தான். ஒரு கேஜி எப்படியா இருந்தால் அண்ணி பசங்களாம் வருவாங்க, அவங்களாம் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேஜி வாங்கிட்டு வர சொன்னேன் நான். பிரியாணி செய்யலான்னு ஒரு பிளானு. பிரியாணி செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு ஐயோ எனக்கு இதாகிடுச்சு. அது ஏன் அடிக்கடி பிரியாணி தான் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். சரி நீ குழம்பு வச்சுட்டு பெப்பர் சிக்கன் செஞ்சு ரொம்ப நாளாகிடுச்சு, சரி பெப்பர் சிக்கன் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு தான் செஞ்சேன். ஆனால் பெப்பர் சிக்கன் தான் வேறு லெவலு, செம்ம அட்டகாசமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பெப்பர் சிக்கன் மட்டும் தான் நிறைய சாப்பிட்டேன் நான். இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். தனி மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது எதுவுமே கலக்கலை, தனியாக மல்லித்தூள் இது மூணு ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். காரத்தை வந்தாலும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது தனி மிளகாத்தூள். இது முடிக்கிறதுலாம் ஊருக்கு போகணும், கம்மியாக தான் இருக்குது. ஊருக்கு ஊருக்கு போனால் தான் அம்மா தான் அரைச்சி தருவாங்க, எனக்கெல்லாம் அரைக்கவே தெரியாது. அதனால் அம்மா போய்ட்டு அங்கே அரைச்சிட்டு வந்துடணும். அதாவது இது முடிக்கிறதுலேயே டக்குன்னு ஊருக்கு போயிடணும். இன்னும் ரெண்டு வாரம் எப்படியும் மேக்ஸிமம் ரெண்டு வாரம் ஆகும் ஊருக்கு போகிறதுக்கு. உடம்புலாம் சரியானதுக்கப்புறம் தான் போக முடியும். அதெல்லாம் ரெண்டு வாரம் கழிச்சு கண்டிப்பாக ஊருக்கு கிளம்பிட வேண்டியதான். பேக் பண்ணிட்டு இல்லை கிளம்பி ஓடி போயிட வேண்டியதான். மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நான் சிக்கன் மசாலா சேர்க்க மறந்துட்டேன். நல்லா சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா அந்த எண்ணெய் ஊ நல்லா மிதந்து வரும். அந்த ஊற்றின எண்ணெய் நல்லா இதாகும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தண்ணியும் ஊறும், எண்ணெயும் நல்லா ஊற்றின எண்ணெயும் நல்லா மேலே வந்து பிரிஞ்சு வரும். மசாலாவுக்கு மேலே பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பார்த்தாலே ஒரு சிக்கன் கிரேவி மாட்டம் இருக்குது பாருங்கள். நல்லா பச்சை வாடை இதெல்லாம் போய் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிச்சு, அதோட பச்சை வாடையெல்லாம் போயிட்டு இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தண்ணி குழம்பு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் குழம்பு குழம்புலாம் தண்ணியாக வச்சா தான் பிடிக்கும். நான் நிறைய டைம் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நிறைய டைம் சொல்லியிருக்கேன். எனக்கு தண்ணியாக தான் குழம்பு பிடிக்கும், கெட்டியாக இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. அதனால் தண்ணியாக தான் எப்பொழுதுமே நான் குழம்பு வைப்பேன். அதெல்லாம் தண்ணியாகவே வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் தேங்காய் இதை மூடி வச்சு கொதி வரதுக்குள்ளே கரண்டு வந்துருச்சு. என்ன கடவுள், ஐயோ நான் உண்மையிலே வேண்டிகிட்டு இருந்தேன், க ஐயோ கடவுள் தண்ணி வச்சு கரண்டு வந்துடும், கரண்டு கரெக்டாக கரண்டும் வந்துருச்சு. குழம்பு இது பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்கிறதுக்குள்ளே தண்ணி கரண்டு வந்துருச்சு. தண்ணி வந்துட்டுன்னு சொல்கிறேன், சாரி. கரண்டு வந்தாமல் தேங்காய் பாரு குழம்பும் கொதிச்சிக்கிட்டு கரண்டு வந்தால் நான் அரைச்சி ஊற்றிட்டேன். கரெக்டாக ஒரு பன்னெண்டரை போல் காலையிலேருந்து கரண்டே இல்லை. நீ சண்டே எதுமா கரண்டே நிப்பாட்டிட்டாங்க, எதனாலன்னு தெரியல. பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு தான் வந்துச்சு கரண்டு. தேங்காவும் அரைச்சி ஊற்றியாச்சு.
அப்புறம் அது எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் ஊற்றல, இந்த அளவுக்கே போதும் நம்மளுக்கு குழம்பு. இதே கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. நம்ம வந்து நல்லா குழம்பு கொதிச்சோன்னா நல்லா கொஞ்சம் இதாயிரும், கெட்டியாயிரும். நல்லா அடுப்பை மா இன்னொரு அடுப்பில் அதை தூக்கி வச்சுட்டு இதில் வந்து சிக்கன் கிரேவி செய்யலாம், பெப்பர் சிக்கன் கிரேவி செய்யலான்ட்டு செஞ்சேன். ஏன்னா டைமும் ஆயிடுச்சு, மணி பன்னெண்டரை ஆகிட்டு. அதெல்லாம் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக தான், ஒரு ஆஃப் கேஜிக்கு கம்மியாக தான் வந்து நான் வந்து எடுத்தேன் சிக்கன் பெப்பர் சிக்கனுக்கு. ஏன்னா காரமாக வந்து பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அக்கா அண்ணி வீட்டு பிள்ளைங்களாம் காரமே சுத்தமாக தொடவே மாட்டாங்க. கண்டிப்பாக வருவாங்கன்னு நினச்சேன், நான் வரலை. இதை தான் நைட்டு தான் வீடியோ போட்டேன், ஆனால் அவங்க வரலை. குழம்புலாம் மீதி அப்படியே தான் இருக்குது. நாளைக்கெல்லாம் ஸ்கூல் ஆரம்பிக்கிறனால வரலையா என்னன்னு தெரியல, வரலை. ஃபோன் பண்ணல அவங்க. சரி, இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கிட்டேன். கிரேவிக்கு வந்து பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது வந்து எந்த இதுவும் போடலை நான். தாளிப்புக்கு கடுகு சோம்பு எதுவுமே சேர்க்கல. வெங்காயம் மட்டும் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டுட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட பச்சை வாடை நல்லா போடும், வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். மீன் தான் அண்ணி வாங்க சொன்னேன் நான். மீன் தான் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. சங்கரா மீன் இல்லை மத்தி மீன் இது மாதிரி ஏதாச்சும் நெத்திலி மீன் இதெல்லாம் இருந்தால் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அவங்க ஃபுல்லாக ரெண்டு எத்தனை நான் பத்து கடையினாலும் அலைஞ்சாங்க, மீனே இல்லையா. இந்த டேம் மீன் தான் இருந்துச்சாம். அது மாதிரி எனக்கு டேம் மீன் எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட்டதில்ல. அதனால் நான் வேணான்னு சொல்லிட்டு வந்தால் வர சொல்லிட்டேன். சரி சிக்கனே வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன். மீன் வந்து காலைல எட்டு மணிக்கு போனால் மட்டும் தான் மீன் கிடைக்கும், இல்லைனா கிடைக்கவே கிடைக்காது கடல் மீன்லாம். கருவேப்பிலை நிறையவே சேர்த்துக்கலாம். அதுக்கு கருவேப்பிலை நிறைய சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் நிறைய கருவேப்பிலை சேர்த்துருக்கேன் நான். அதனால் சரி பரவாயில்ல வாங்க நீ, அவங்க என்னால் எவ்வளோ தூரம் அலைவாங்க பாவம் அதுன்னு சொல்லிட்டு வேணாம் வந்துடுங்க, சிக்கனே வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு சிக்கனே வாங்கிட்டு சொல்லிட்டேன் நான். இதுக்கு ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். அந்த தக்காளி எப்பொழுதுமே கட் பண்ணுற மாட்டேன், நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். இதோட நல்லா நான் வந்து இதில் உப்பு சேர்க்க மறந்துட்டேன். லாஸ்ட்டு தான் ஐயோ உப்பே சேர்க்கலேன்னு நினச்சேன் நான். எப்போதும் தக்காளி சேர்க்கும் போது நான் உப்பு சேர்ப்பேன், ஆனால் இதில் சேர்க்கலை, மறந்துட்டேன் நான். ஏதோ ஒரு பிஸியில் மறந்துட்டேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா குழம்பு பார்த்துட்டு வந்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. குழம்பு நல்லா கொதிச்சிருக்குற வாசனை நல்லா இருக்குது. இப்போ பாருங்கள், ஊற்றுன எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் மிதக்குதுன்னு. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தூவி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு குழம்பு தண்ணியாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதே நாட்டுக்கோழி குழம்புலாம் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. தண்ணியாக வச்சா தான் நல்லாயிருக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட மாட்டேன். அம்மாலாம் தண்ணியாக நாட்டுக்கோழி குழம்புலாம் அவ்வளோ தண்ணியாக வைப்பாங்க, ரசம் மட்டும் ஊற்றி திங்கிற மாதிரி வைப்பாங்க. ஒரு பக்கெட்டு வந்து பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கு, ஒரு பக்கெட்டு குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. மீன் சாப்பிட்டு ரொம்ப நாளாக ஆகணும் மாட்டம் இருக்குது எனக்கு. மீன் அடுத்த வாரம்னாலும் மீன் எடுத்து வரலாம் கண்டிப்பாக.
இப்போ வந்து குழம்பு பார்த்துடலாம். குழம்பு வந்து எந்த கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் எப்படி பிரிஞ்சு வரும், ஊற்றின எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு. இதான் நான் வந்து சூப்பராக இருக்கும். மேலாப்பில் கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். அடுத்து சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிவிட்டு முட்டையை வச்சுட்டு சாப்பாடு வடிக்கிறது தான் வேலை தான், அவ்வளோ வேலை தான். மணி இதே ரெண்டு மணி ஆயிடுச்சு நான் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே. இப்போ வந்து சிக்கன் இங்கே சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. சிக்கன் வாஷ் பண்ணியிருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் தான் அவங்க கட் பண்ணி அப்படியே கொடுத்தது தான், நானாக கட் பண்ணல, சின்னதெல்லாம் கட் பண்ணல, அப்படியே இருக்கணும்னு சொல்லி விட்டாச்சு. இது வெந்தால் கொஞ்சமாக தான் இருக்கும், அதனால் வந்து அப்படியே விட்டுட்டேன் நான். சிக்கனோட தண்ணி ஊற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து தண்ணியெலாம் ஊற்றி வேக வைக்கிறதே கிடையாது, அந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டோம். நம்ம பெப்பர் சிக்கனுக்கு தண்ணி ஊற்ற தேவை கிடையாது. நான் பெப்பர் சிக்கன் வந்து ஃபஸ்ட் டைம் எங்கே சாப்பிட்டேன்னா கோயம்புத்தூரில் ஒரு டைம் சாப்பிட்டேன். அப்போ அதுலேருந்து நான் அடிமை சி பெப்பர் சிக்கனுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு பெப்பர் சிக்கன்னு. அப்போ சாப்பிட்டது ஒரு ரெண்டு டைம் நான் செஞ்சுருக்கேன், அவ்வளோதான். வெளிலன்னா சாப்பிட்டதில்ல, ஒரே டைம் தான் வெளில சாப்பிட்ருக்கேன். இதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி எந்தளவுக்கு ஊறி வருது பாருங்கள். தண்ணி ஊறி வரதுலேயே இதுலேயே நல்லா வெந்துடும் சிக்கனு. நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவை கிடையாது. என் ஃப்ரெண்டு நான்வெஜ்ஜே தொட்டதே கிடையாது, நான் செஞ்சதே கிடையாது. அவங்க வீட்லேயும் செஞ்சதே கிடையாது. அவங்க வீட்டில் எப்போ அவங்க அம்மா வீட்டில் மட்டும் செஞ்சிருக்கலாம், மேரேஜ் ஆகி அவங்க வீட்டில் செஞ்சதே கிடையாது. இன்ன வரைக்கும் நான்வெஜ்ஜே அவள் செஞ்சதே கிடையாதான். ஆனால் நான்வெஜ் ஃபுல் கட்டு கட்டுவா. அவள் வந்து கிறிஸ்டின் தான், ஃபுல் கட்டு கட்டுவா. ஆனால் செஞ்சதே கிடையாது. உன்னோட வீடியோ பார்க்கும்போது ஆசையாக இருக்கு, என்னை எப்போ தான் சமைச்சு தருவ அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாள். கண்டிப்பாக வீட்டுக்கு வா, இல்லைன்னா நான் உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். டைம் கிடைக்க மாட்டேங்குது. கரெக்டான டைம் இருந்தால் கண்டிப்பாக போவேன். வந்து திருநெல்வேலி திருநெல்வேலி கண்டிப்பாக ஒரு நாளைக்கு போகலாம். பெப்பர் வந்து இதை நானே ரெடி பண்ணது. இது வந்து கேரளாவோட மிளகு வாங்கி நான் இது பண்ணேன், அக்கா தான் வாங்கி கொடுத்தாங்க. அது அதை நானே அடித்தேன். குருமிளகுன்னு சொல்லுவாங்க, அதுதான் இது. இது வந்து ரெண்டு ஸ்பூன் நிறைய சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி இன்னும் கொஞ்சம் பெப்பர் நான் சேர்த்தேன், இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தேன், அதை நான் காமிக்கலை. பெப்பர் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், காரசாரமாக சூப்பராக இருக்கும். சாப்பிடும் போதே நாக்குலேருந்து எச்சில் ஊறும், அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். இதுலேயும் ஊற்றுனேன்னா நல்லா பிரிஞ்சு வரும். நமக்கு எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது, எந்த அளவுக்கு அது இதாக நல்லாயிருக்குங்கிற அர்த்தம் வந்து ஊற்றுன பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தான் உப்பு போடலன்னு ஞாபகம் வந்து உப்பு போட்டிருக்கேன். சால்ட்டு தான் போட்டிருக்கேன். கல் போட்டால் வந்து கரையாது, சால்ட்டு போட்டிருக்கேன். ஆனால் உப்பு கரெக்டாக தான் இருந்துச்சு. எல்லாம் சேர்த்து வதக்கலாம். கருவேப்பிலை எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ தெரியுதுன்னு. இன்னும் கொஞ்சம் சேர்த்துருந்துருக்கலாம், பரவாயில்ல விடுங்க. அடுத்த டைம் செய்யும்போது நிறைய கருவேப்பிலை போட்டு செய்யலாம்.
எல்லாம் சேர்த்து நல்லா இதிலே மசாலா பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா அந்த மசாலாலாம் சிக்கனில் ஊறி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் பெப்பர் சிக்கன். அது மாதிரி பள்ளிப்பாளைய சிக்கன் நான் ட்ரை பண்ணதே இல்லை, ஒரு டைம் நான் ட்ரை பண்ணணும். பள்ளிப்பாளைய சிக்கன் நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. நான் நிறைய சாப்பிட்டதும் இல்லை, வீட்டில் செஞ்சதும் இல்லை. ஒரு டைம் செஞ்சு பார்க்குறேன் பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு எண்ணெய் ஊறி வருது பாருங்கள். பார்க்கையிலேயே நாக்கில் எச்சில் ஊறுது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. பா உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும் எந்த அளவுக்கு அது டேஸ்ட் நல்லாயிருக்கணும். அவ்வளோதான் இன்றைக்கி சண்டே சமையல் இவ்வளோ தான் எங்கள் வீட்டில். சிக்கன் குழம்பு, பெப்பர் சிக்கன், முட்டை. முட்டை வந்து ஒரு மூணு முட்டை வேக வச்சாச்சு. அப்புறம் சாப்பாடு இனிமேல் சாப்பாடு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு சாப்பாடு லாஸ்ட்டில் வடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பாடு லாஸ்ட்டில் தான் வடிக்க போகிறேன். பக்கத்துலேயே முட்டை வேக வச்சுருக்கோம் பாருங்கள். எப்பொழுதும் இந்த முட்டை வந்து இதில் தான் வேக வைப்பேன். ஒரு நாலு முட்டை வேகணும் இதில், எப்பொழுதும் இதில் தான் வேக வச்சிட்றது நான். குட்டி குட்டி பாத்திரத்தில் வேக வச்சுருவேன் நான் முட்டையை. சூப்பராக ரெடி ஆச்சு. மேலாப்பில் மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிட வேண்டியதான். அடுத்து சாப்பாடு வடிச்சிட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பெப்பரை சேர்த்துருக்கனால அடி பிடிக்குது அடிக்கடி. லாஸ்ட்டில் இது வந்து இந்த எண்ணெய் சட்டியில் வந்து நான் லாஸ்ட்டில் வந்து சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த சாப்பாடு. அந்த முன்னால் அந்த க மண் சட்டிலாம் குழம்பு இருக்கும்போது அந்த சாப்பாடு பெரட்டி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி அந்த எண்ணெய் சட்டியில் வந்து சாப்பாடு போட்டு பெரட்டி சாப்பிட்டேன் நான் லாஸ்ட்டில். நல்லாருந்துச்சி. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. சாப்பாடும் வடிச்சிட்டேன் நான். பாருங்கள், சிக்கன் குழ சூப்பரான சிக்கன் குழம்பு. சூடான சாப்பாடில் சிக்கன் குழம்பு ஊற்றி பெப்பர் சிக்கன் வச்சு முட்டை வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நான் செஞ்சது மட்டும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்களாம் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.